சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முருகப்பெருமானுக்கு உகந்த விழால முக்கியமானது தைபூசம். தைபூசம் அப்படின்னு சொன்னா முருக பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்ற காவடி எடுத்து போய் முருகப்பெருமானுக்கு நேர்த்தி கடன் செலுத்துவாங்க. காவடியில பலவிதமான காவடிகள் எடுப்பாங்க. மயில் காவடி, பால் காவடி, மச்சக்காவடி, சர்ப்பக்காவடி, கரும்பு காவடி, பன்னீர் காவடி, இளநீர் காவடி, இது மாதிரி பலவிதமான காவடி இருக்குது. அது மாதிரி அந்த காவடி எடுத்து போய் முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துகிறாங்க. அந்த காவடி உருவான வரலாறு, ஃபஸ்ட்டு யார் அந்த காவடியை தூக்குனாங்க, பக்தர்களாக நாம் எப்படி முருகப்பெருமானுக்கு காவடி எடுத்து வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிற புராண கதையை தான் பார்க்குறோம். ஒரு சமயம் அகஸ்திய மாமுனிவர் கந்தகிரி மலைக்கு போய் முருகப்பெருமானை தரிசிக்கிறாரு. முருகப்பெருமானை தரிசிக்கும் போது அவர் சொல்கிறாரு, கந்தகிரியில் ரெண்டு மலை இருக்குது, சிவகிரி, சக்திகிரி அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு அந்த ரெண்டு மலையை எடுத்துக்கிட்டு அவர் இருக்கிற இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசை. முருகப்பெருமானுக்கிட்ட அவர் கேட்குறாரு, நான் சிவகிரி சக்திகிரி ரெண்டு மலையும் எடுத்துக்கிட்டு போய் நான் பொதிகை மலையில் வச்சு வழிபாடு பண்ணுறேன், நீங்கள் எனக்கு அருளணும் அப்படின்னு முருகப்பெருமானுக்கிட்ட கேட்குறாரு. முருகப்பெருமானும் அகஸ்திய மாமுனிவருக்கு சரி அது மாதிரி எடுத்துக்கிட்டு போய் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு ஆசி கொடுத்துட்றாரு. அகஸ்திய மாமுனிவர் அந்த ரெண்டு மலையும் பெயர்த்து எடுத்துக்கிட்டு பூலோகம் வந்துடுறாரு. அகஸ்திய மாமுனிவர் அந்த ரெண்டு மலையை திருக்கேதாரத்திற்கு பக்கத்தில் இருக்கிற பூர்ச்சவனம் அப்படிங்கிற இடத்துல இறக்கி வச்சிடுறாரு. இறக்கி வச்சுட்டு அவர் பொதிகை மலைக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் இடும்பாசூரன் அப்படிங்கிற அரசன் ரொம்ப வில்வித்தைய கத்தவர். அவர் பெரிய வில்வித்தையில நிபுணராக இருக்கிறாப்புல. அவர் யாரு அப்படின்னா சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் சொல்லிட்டு அசுரர்களை நம்ம முருகப்பெருமான் வதம் பண்ணார் இல்லையா, அவங்களோட குரு வில்வித்தை இவர்கிட்ட தான் அவங்க மூணு பேருமே கற்றுக்கிட்டாங்க. முருகப்பெருமானோட வேலுனால அவங்க மூணு பேரும் அழிஞ்சு போயிடுறாங்க. அதனால இடும்பாசூரன் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவரோட மனைவியே இடும்பியை கூட்டிக்கிட்டு அப்படியே காட்டில் அப்படியே பயணமாக போயிட்டு இருக்கிறாப்புல. அப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது இடும்புவனம் அப்படிங்கிற இடத்துல சிவபெருமானை நோக்கி இடும்பாசூரன் தவம் செய்யறாப்புல. சிவபெருமானு இடும்பாசூரனுக்கு முன்னாடி தோண்டி என்ன வர வேணும் இடும்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இடும்பன் சொல்றாப்புல, ஆறுமுக கடவுளுக்கு நான் அடிமையா இருக்கணும், நான் எப்போதும் முருகப்பெருமானோட அடிமையா இருந்து நான் அவருக்கு தொண்டு செய்யணும், அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுக்க சொல்லி சிவபெருமானுக்கிட்ட இடும்பரசரன் கேட்குறான். சிவபெருமானு இடும்பன் கேட்ட மாதிரி, நீ திருக்குற்றால மலையை நோக்கி போ, உன்னோட எண்ணம் நிறைவேறும், நீ நினைச்ச மாதிரி முருக பக்தரா ஆகலாம், முருகனுக்கு அடிமையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. சிவபெருமானை வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு இடும்பனும் அவன் மனைவி இடும்பியும் திருக்குற்றாலம் வர்றாங்க. அங்கே வந்து அகஸ்திய மாமுனிவரை பார்த்து வணங்கி ஆசீர்வாதம் பெறாங்க. அகஸ்திய மாமுனிவர்கிட்ட அவர்கிட்ட சொல்கிறான் இடும்பன், நான் முருகப்பெருமானுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அகஸ்தியருக்கு மனசுக்குள்ளே ஒரே ஹாப்பி ஆயிடுது. ஏன்னா அந்த ரெண்டு மலையை தூக்கிட்டு வர்றதுக்கு நல்ல ஒரு ஆள் கிடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்திய மாமுனிவர் சொல்கிறாரு, அப்பனே நீ கவலைப்படாத, முருகப்பெருமானோட அருள் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ நான் சொல்கிற மாதிரி செஞ்சீன்னா முருகப்பெருமானோட ஆசீர்வாதத்தை உனக்கு பெற்றுத்தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இடும்பனும் அகஸ்திய மாமுனிவரதை என்ன சொல்கிறாரோ அதை செய்கிறேன்னு சொல்லும்போது, நான் சொல்கிற இடத்துக்கு நீ போய் அங்கே ரெண்டு மலை சிகரங்கள் இருக்கும், அந்த மலையை நீ எடுத்துக்கிட்டு வந்து இங்கே கொண்டாந்து வெய்யி அப்படின்னு சொல்கிற. அதுக்கு இடும்பனும் ஓகேன்னு சொல்லிட்டு அப்போ அகஸ்திய மாமுனிவர் இடும்பனுக்கு கொஞ்சம் மந்திரங்களை உபதேசம் சொல்லி அனுப்புகிறாரு. அகஸ்திய மாமுனிவரை வணங்கிட்டு இடும்பனும் வெகு வேகமாக பூச்சவனத்துக்கு வழி கேட்டுக்கிட்டே போயிடுறாப்புல. அங்கே போனால் ரெண்டு மலைச்சிகரங்களை பார்க்குறான். இடும்பன் அந்த மலைக்கு நேராக நின்று பார்த்துட்டு நேரடியாக கீழே உளுந்து கும்பிட்டுட்டு அகஸ்திய மாமுனிவர் சொன்ன மந்திரங்களை பக்தியோட சொல்கிறான். அப்போ பிரம்மதண்டம் புயதண்டாகவும் அட்டத்துக்கு நாகங்கள் வந்து கயிறுகளாகவும் அவர் முன்னாடி வந்து நிற்கிது. அதை பார்த்து இடும்பனுக்கு ஒரே அதிசயமாக போயிடுது. அதிசயத்தை இடும்பன் என்ன பண்ணுறான், அந்த நாகங்களை உரி போல அமைச்சு அந்த ரெண்டு மலையையும் அந்த கயிற்றுல பிரம்மதண்டத்தோட சேர்த்து ரெண்டு சைடும் கட்டுறான். நம்ம அகஸ்திய மாமுனிவர் சொன்ன மாதிரி மூலமந்திரத்தை ஓதி முருகப்பெருமான மனசால கும்பிட்டுட்டு அந்த ரெண்டு மலையை அந்த பிரம்மதண்டத்தில் வச்சு காவடி மாதிரி வச்சுக்கிட்டு தோளில் சுமந்துக்கிட்டு அரகரா அரகரா அரகரோ அரகரா அப்படின்னு தென் திசையை நோக்கி போகிறான். ஏன்னா அவன் அந்த மலையை தூக்கிட்டு போகும்போது அவனுக்கு வலிக்கும் இல்லையா, அந்த வலி தெரியாத இருக்கிறதுக்காக அவன் அரகரோ அரகரா அரகரோ அரகரா அப்படின்னு கூவிக்கிட்டே போயிட்டு இருக்கான்.
இது மாதிரி போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு பல தடவை வழி தெரியாம நிறைய இடத்துல மாறி மாறி எல்லாம் போறான். அப்படி போகும்போதெல்லாம் மலையை கீழே வச்சு வச்சு எடுத்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்கிறான். அப்புறம் சரியான பாதையை கண்டுபிடிச்சு இறுதியா அவன் வராக மலை வழியா திருவாவின்குடிய வந்துடுறான். அங்க வந்ததையும் அவனுக்கு தோள் மேல இருந்த அந்த ரெண்டு மலையும் ரொம்ப ரொம்ப வெயிட் ஆயிருது. ரொம்ப அவனால தூக்க முடியாத மாதிரி இருக்குது. அவன் அந்த பாரத்தை தாங்க முடியாத அந்த ரெண்டு மலையும் கீழே வச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிறான். அவன் ரெஸ்ட் எடுக்கும்போது அவன் ஒய்ஃபு கூடவே வர்றதுனால அந்த இடிம்பி காட்டில் போய் தேடி கண்டுபிடிச்சி சாப்பிட்றதுக்கு காய் கனி விதை கிழங்கு இது மாதிரி எல்லாம் இருக்கிறதெல்லாம் கொண்டாந்து கொடுக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ரெண்டு பேரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவடியை தூக்க பார்க்குறான் இடும்பன். ஆனால் அந்த காவடியை தூக்கவே முடியல. என்னடா இன்ன வரைக்கும் நல்லா இருந்தது, இப்போ தூக்கவே முடியலையே அப்படின்னு சுற்றி முத்தியும் இடும்பன் பார்க்கும்போது அந்த சிவகிரி மலை மேலே ஒரு குழந்தை நின்றுக்கிட்டு இருக்குது. யார் அந்த குழந்தை, இன்ன வரைக்கும் இல்லையே, இப்போ இந்த மலை மேலே எப்படி தனியாக வந்துச்சு நின்றுச்சு அப்படின்னு, இது வேற குட்டி குழந்தையா இருக்குதே, துஷ்ட மிருகங்க ஏதாச்சும் வந்து கடிச்சிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இடும்பனுக்கு கவலையாகுது. அந்த குழந்தைய பார்க்குறான். அந்த குழந்தை 1000 கோடிய சூரியன் நிற்கிற மாதிரி அப்படியே ஜெகஜோதி அப்படி குழந்தை நின்றுக்கிட்டு இருக்குது. அவன் அந்த குழந்தைகிட்ட போய் சொல்றான், நீ யாரு என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த குழந்தை பதிலே சொல்ல மாட்டேங்குது. இவனை பார்த்து லேசாக சிரிச்சுக்கிட்டு மட்டும் இருக்குது. அவன் எவ்வளோ நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அடிக்கிறதுக்கு பாயறான். அந்த சிறுவன் என்ன பண்ணுது, இது என்னோட மலை, இதுலேருந்து நீ என்னையே போக சொல்றியா, உனக்கு சக்தி இருந்துச்சுன்னா என்ன கீழே தள்ளிட்டு நீ இந்த மலையை எடுத்துக்கிட்டு போ பார்க்கலாம் அப்படின்னு அந்த குழந்தை சவால் விடுது. இடும்பனும், நான் அகஸ்திய மாமுனிவரோட சீடன், நீ எங்கிட்டயே வம்பு வச்சுக்கிறியா, உன்னை பொடி பொடியா ஆக்கிடுவேன் அப்படின்னு சிறுவனை அடிக்கிறதுக்கு கையை ஓங்குறான் இடும்பன். அப்ப அந்த சமயத்துல அந்த குட்டி குழந்தை என்ன பண்ணுது, அந்த கையில வச்சிருந்த சிறு தண்டாயுதத்தால இடும்பன் மீது லேசா இப்படின்னு ஒரு இடி இடிக்குது. அந்த இடியே இடும்பனுக்கு பெரிய இடி இடிச்ச மாதிரி இருக்குது. கீழே விழுந்ததையும் செத்து போயிடுறான். மகாவீரனான தன்னோட புருஷன் கீழே உளுந்து இடும்பன் இறந்து போயிட்டதை பார்த்ததையும் இடும்பிக்கு தெரிஞ்சு போயுது, இந்த குழந்தை சாதா குழந்தை இல்லை, அந்த குமார கடவுளே தான் அப்படின்னு சொல்லிட்டு, முருகப்பெருமானே எங்களை மன்னிங்க, எங்க வீட்டுக்காரு நீங்க முருகன்னு தெரியாத இப்படி பண்ணிட்டாருன்னு காலில் விழுந்து இடும்பி அழுவுது. முருகப்பெருமானு இடும்பிக்கு மயில் வாகனத்துல உட்கார்ந்துக்கிட்டு காட்சி கொடுக்குறாரு. அப்ப இடும்பன் தூங்கி எழுந்த மாதிரி எந்திரிச்சு முருகப்பெருமானை பார்த்ததையும், ஐயனே நான் உங்களோட தரிசனம் கிடைக்கணும், உங்களுக்கு அடிமையா இருக்கணும்னு தான் நான் இந்த மலையை தூக்கிட்டு போறேன் அகத்திய மாமுனிவருக்கு கேட்டாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது முருகப்பெருமான் சொல்றாரு, தெரியும் இடும்பா, நீ இனிமேட்டு இந்த மலை இங்கேயே இருக்கட்டும், அந்த குருமுனி அகஸ்தியரும் இங்கேயே வந்து வழிபாடு பண்ணட்டும். முருகப்பெருமான இடும்பங்கிட்ட சொல்றாரு, இந்த இரண்டு மலையிலுமே நான் எழுந்தருளி பக்தர்களுக்கு ஆசி வழங்குவேன். இந்த மலை அடிவாரத்துல நீ காவலாயிரு. எல்லா பக்தர்களும் உன்னை போல காவடி எடுத்துக்கிட்டு வந்து முதல்ல உன்னை வணங்கிட்டு அதுக்கப்புறம்தான் என்ன வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி வழிபாடு பண்ணுனா எல்லா பக்தர்களுக்கும் வேண்டுங்கிற வரத்தை நான் வழங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறையிறாரு. அதுதான் சிவகிரியா இருக்கிறது நம்ம முருகப்பெருமான் இருக்கிற பழனி மலை. பக்கத்தில் இருக்கிற மலை இடும்பன் மலை. அதுக்கப்புறம் பக்தர்கள் அனைவரும் முதல்ல இடும்பன் மலையை போய் இடும்பனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு பிறகுதான் தண்டாயுதபாணியா இருக்கிற நம்ம பழனி முருகரை வழிபட ஆரம்பிச்சாங்க. பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, அக்னி காவடி, சந்தன காவடி, சக்கரை காவடி, சர்ப்ப காவடி, இளநீர் காவடி, வேல் காவடி, கரும்பு தூளி காவடி, இப்படி பல காவடிகளை முருகப்பெருமானுக்கு யாரு எப்படி வேண்டுதல் வைக்கிறாங்களோ அது மாதிரி வேண்டுதல் வச்சு எடுத்துட்டு போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்றாங்க. பழனியில காவடி தைப்பூசம்னா அதனால தான். இந்த கதையை கேட்குறவங்க முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு உங்களுக்கு காவடி எடுத்து நேர்த்தி கடன் பண்ணணும்னா இடும்பனுக்கு முருகப்பெருமானை ஆசீர்வாதம் பண்ண மாதிரி நமக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவார். அது போல எல்லா வளமும் நலமும் பெறணும்னு நம்ம shivarpanam6161 சேனல் கேட்டுக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.